வணக்கம், வாங்க welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் வெறும் கடலை மாவு மட்டும் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மெது பகோடா செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிற பொருள் வந்து ஒரு கப்பு அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இது கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொத்தமல்லி வந்து உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். மிளகு பொடி சேர்த்துருக்கேன். மிளகு பொடி வந்து நல்லா நைஸாக மிளகு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா போடலங்கிறதுனால கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டீ ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைங்களெல்லாம் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஒரு மாவும் மிக்ஸ் பண்ணலை, வெறும் கடலை மாவு தான் எடுத்திருக்கோம். இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது, கலக்கலாம், கலக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதி அளவு மாவு எடுத்துக்கலாம். இதில் இந்த பெருங்காய தண்ணியை ஏற்கனவே நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஒரு மிளகு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நான் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, அதனால தான் நான் பாதி மாவு எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நம்ம கையால் தான் எடுத்து போட போகிறோம், அதனால் கொஞ்சம் மாவு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு நல்லா கரைச்சிட்டோம். இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கொத்தமல்லி வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி போ போட்டு இது பண்ணியாச்சு. நீங்கள் வேணால் ஆனியன் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இது சும்மா கையாலேயே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியதுதான். இது கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், இல்லைன்னா அடியில் போயிட்டு தங்கிடும். இப்போ நல்லா எண்ணெய் வந்து இதாகிடுச்சு, அது சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். ஒரே இதையாக போட்டோம் அப்படின்னா எல்லாம் ஒன்று சேர்த்துக்கும்.
இப்போ ஒரு தடவை எடுத்துட்டோம். நம்ம மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. எந்த பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யலாம்.
எல்லா ஏஜ் குரூப்பும் சாப்பிட்லாம்.
இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து எடுக்கலாம். இந்த பெரிய கரண்டியால் எடுங்க, அப்போ தான் வந்து எல்லாமே ஒரே இதில் எடுத்துடலாம், ஈவனாக எடுத்துடலாம். அதில் சின்ன சின்னதாக இருக்கலாம் எடுத்துருங்க, ஏன்னா அது வந்து மறுபடியும் கருகி போயிடும். அதை எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடலாம். கொஞ்சம் குண்டு குண்டாக அப்படியே போடுங்க, அப்போ தான் அது வந்து எண்ணெயில் நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். ஏற்கனவே இந்த கொத்தமல்லி கி பொடியாக கட் பண்ணி அதை போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பாதி ஆனியனை வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ அதை பக்கோடா போடுறேன் நான். ஒரு ஷிஃப்ட்டு அப்படி ஒரு ஷிஃப்ட்டு இப்படி போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வெரைட்டி ரைஸ்க்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் இது ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு.
புளி சாதம்
புளி சாதத்துக்கெல்லாம் நம்ம வந்து வெஜிடபிள் அந்த உருளைக்கிழங்கு அதெல்லாம் நம்ம தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. இதை மாவு இருந்ததுன்னா போதும், உடனே ஒரு இந்த மாதிரி ஒரு பக்கோடா, மெது பக்கோடா போட்டு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம்.
இம்மீடியட்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு கப்பு கடலை மாவு வச்சு இவ்வளவு மெது பக்கோடா நம்மளால் போட முடியும். ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது.
ஒரு என்டையர் ஃபேமிலிக்கே.
ஏன்னா கடையில் வாங்கினோம்னா இது வந்து ரொம்ப விலை அதிகம், ரெண்டாவது ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால நிறைய செஞ்சு நிறைய பேர் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு டீ டீ டைமில் இந்த மாதிரி கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். சாப்பாடுக்கு இது வந்து ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு. இது சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஆரோக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.